அல்ஹம்துலில்லாஹ். மனிதன் முக்தி பெறுவதற்கு முத்து மோப்புக்குள்ளே முச்சந்தி மூலையிலே குத்து விளக்கொன்று எரியுது பார், அங்கே குழந்தை ரூபம் போல் தெரியுது பார். குத்தும் நுக்கத்தும் அது உன் குருவும் அது ரூஹு ஆகிய குத்துசியும் அதுவே. மகான்கள் பாடி வைத்துவிட்டு எழுதி விட்டுவிட்டு சென்று விட்டார்கள், முக்தி பெற்று சென்று விட்டார்கள். வரக்கூடிய மக்கள்கள் முக்தி பெற வேண்டும். தான் அடைந்த அந்த பாக்கியத்தை வரக்கூடிய மக்கள்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய கிதாபுகளில் எழுதிவிட்டு சென்று விட்டார்கள், பிரயாணமாகிவிட்டார்கள். நம்ம என்ன செய்ய வேண்டும்? அந்த இல்மை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டால் தான் நாம் முக்தி பெற வேண்டும், முக்தி பெற முடியும். அல்ஹம்துலில்லாஹ். உண்மையா இல்லையா? அப்போ நமக்காக அவங்க விட்டு சென்றது இந்த ஞான பொக்கிஷம்தான். நமக்கு வந்து எந்த ஒரு சொத்தையுமோ சொத்தோ பணம் காசோ அவங்க வந்து விட்டு செல்லவில்லை. இந்த ஞான பொக்கிஷத்தை மறு உலகு வாழ்வதற்காக, மறு உலகில் கணக்கின்றி குறிப்பிட்ட வருஷம் இல்லாமல் வாழ்வதற்காக இந்த பொக்கிஷங்களை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? கெட்டிக்கார தன்மையில் கெட்டிக்காரத்தனமாக அந்த இல்முகளை அறிந்தவர்கிட்ட போய் நாம் பெற்றுக்கொண்டு முக்தி பெற வேண்டும். அப்படி முக்தி பெற்றவர்கள் நல்ல நசீப் உள்ளவர்கள். இல்லாட்டா அவருக்கு நல்ல நசீப் இல்லைன்னு தான் அர்த்தம். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை என்பது ஒரு தடவை தான் கிடைக்கப்படுவது. அதில் உன்னதமான இல்மை பெறாமல் நாம் இறந்து விடுவோமையானால் யார் நஷ்டவாளி? நாம தான் நஷ்டவாளி அல்லவா? நல்லா போதும்.